அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பான பெருமக்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த தீனுல் இஸ்லாத்தை நமக்கு மிகப்பெரிய பொக்கிஷமாக கொடுத்திருக்கிறான். இந்த பொக்கிஷத்தை நாம் எந்த அளவுக்கு பாதுகாத்து வருகிறோமோ அந்த பாதுகாப்பு நிலையானது நிரந்தரமான பொக்கிஷத்திற்கும் சந்தோஷத்திற்கும் நிரந்தரமான வாழ்வியலுக்கும் அது வழிகாட்டக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மின் ஹுஸ்னி இஸ்லாமி தர்குஹு மாலா யஅனி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு முஃமினின் இஸ்லாம் சிறந்தது என்பது தேவையற்ற விஷயங்களை விட்டு விடுவதாகும். ஒரு அடியான் தன்னுடைய தேவையற்ற விஷயங்களை விட்டு விடுவதே தன்னுடைய இஸ்லாம் பரிபூரணமாக பரிசுத்தமாக இருக்கிறது என்பதனாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிரூபித்திருக்கின்றார்கள். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஹலாலும் ஹராமும் தெளிவாக ஆக்கப்பட்டு விட்டிருக்கிறது. சந்தேகத்திற்கு உட்பட்டதை விடுவது தன்னுடைய இஸ்லாத்தை பாதுகாக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அதுதான் அடிப்படையான விஷயம். அஸ்ஸுஹுது ஃபித் துன்யா யுஹிப்புக்கல்லாஹ். யார் இந்த உலகத்திலே பற்றற்ற நிலையில் யாரின் மீது பொறாமையோ, யாரின் மீது கர்வமோ, அகங்காரமோ, அடக்குமுறையோ, ஆளுமையோ, சந்தேகமோ, தேவையற்ற வீணான சிந்தனைகளோ, பேச்சுக்களோ, யாரை பற்றியும் எந்த குறையும் இல்லாமல் மனதை கல்வை சுத்தப்படுத்தி வைப்பது என்பது, தேவையற்ற விஷயங்கள் அத்தனை விட்டுவிடுவது என்பது அவருடைய இஸ்லாத்திற்கும் ஈமானுக்கும் மிகப்பெரிய பக்க பலமாக இருந்து கொண்டிருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தையின் மூலமாக நமக்கு தெளிவு வருகிறது. அதனால் தான் சொன்னார்கள், பற்றற்ற நிலை என்பது அல்லாஹ்வுடைய பிரியத்திற்கு அடித்தளமிடக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதாக சொன்னார்கள். ஆகையினாலே இயன்ற அளவு நாம் தேவையான பேச்சுக்களை மட்டும் பேச வேண்டும், தேவையான செயல்பாடுகளை மட்டும் செய்ய வேண்டும். இந்த இரண்டை தவிர்த்து நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் பக்கம் நம்முடைய உள்ளத்தையும் உடலையும் செலுத்தாமல் இருப்பது நம்முடைய இஸ்லாத்திற்கு அழகானது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகையினாலே இயன்றளவு நம்முடைய ஈமானையும் இஸ்லாத்தையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு முயற்சிகள் செய்வோமாக. வல்ல ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.